நல்ல இவ்வளோ கொண்டக்கடலை, இந்த சிகப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, சர்க்கரை வியாதிக்காரர்கள் இருந்தால் கண்டிப்பாக இருபது சதவீதம் இங்கே இருக்கக்கூடிய நானூறு பேரில் உறுதியாக நூற்றம்பது பேர் டயபெட்டிக்னு எனக்கு உறுதியாக தெரியும். அப்படி இருக்கவங்களுக்கு காலையில் நல்ல ஒரு அந்த வெள்ளையோ சிகப்போ கொண்டக்கடலை, ராத்திரி படுக்க போகும்போது தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் இந்த இட்லி கொப்பரையில் வச்சு வேக வச்சு அது மேலே கொஞ்சம் போல் மஞ்சத்தூளோ மிளகுத்தூளோ போட்டு சாப்பிட்லாம். இருக்கிறதுலையே கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கக்கூடிய சுண்டல் அந்த சிவப்பு கொண்டக்கடலை. அதிக அளவு புரதம் உள்ளது. மிக அதிக அளவு உள்ள தாவர புரதம் இருக்கக்கூடிய இன்னொரு பொருள் சோயா. அதை ஒரு சுண்டலாகவோ ஏதோ காலையில் அந்த சுண்டல், அப்புறம் நல்ல காய்கறி துண்டு, என்ன காய்கறிகள் வீட்டில் இருக்கோ அந்த காய்கறி துண்டு, ஒரு பெரிய கப்பில் சூப்பு, நல்ல புரதம் வேறு, எனக்கு காய்கறி வேண்டாம், எனக்கு புரதம் வேறு வேண்டாம், நல்ல ரெண்டு துண்டு, ரெண்டு முட்டை, வேக வைத்த முட்டை, இல்லைன்னா ஒரு ஆம்லெட்டு, நிலக்கடலை, பாதாம் பருப்பு, எது முடியுமோ இப்படியான ஒரு உணவு காலையில் இருக்கணும். சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா பல பேர் இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் நடுவில் இட்லியை காணாம முருகலா தோசையும் கட்டி சட்னியும் கொஞ்சம் மொளாப்படியும் இருந்தால் தானே முடியும்னு நினைப்பாங்க. நம்ம அப்படி போய் இருந்த காலம்லாம் வேண்டாம். இனிமேல் நம்முடைய உணவு இப்படியான திட்டத்தில் இருக்கட்டும்.